Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதி, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த குரு பகவான் நல்ல கிரகம்தான். அவர் நமக்கு கோடான கோடி நல்ல பலன்களை வாரி வழங்கி கொண்டேதான் இருப்பார். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூட சொல்லுவார்கள். நம் ஜாதக கட்டத்தில் குரு சரியாக இருந்தால் நம் வீட்டில் பணமும் தங்கமும் சீராக சேரும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த குரு பகவான் செய்வதை தடுப்பதற்காகவே அக்கம்பக்கத்து வீட்டில் அமர்ந்திருக்கும் மற்ற கிரகங்கள் சில வேலைகளையும் செய்யும். ஆக குரு பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம் கையில் வந்து சேராது. இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிப்பது எப்படி? எல்லா கிரகங்களும் கண்டு கொஞ்சம் பயப்படக்கூடிய தெய்வம் என்றால் அது கணநாதன் விநாயகர் தான். அந்த விநாயக பெருமானுக்குரிய சதுர்த்தி திதி நவராத்திரியில் வியாழக்கிழமை என்று வந்திருக்கிறது. இந்த நாளுக்கு அதீத சக்தி உண்டு. இந்த நாளில் விநாயகர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். வியாபாரத்தில் இருக்கும் நஷ்டம் விலகும், வேலையில் இருக்கும் தடை நீங்கும், சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். அதுவும் வளர்பிறையில் வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி திதி என்பதால் உங்கள் வாழ்க்கை வளமாக விநாயகர் உங்களுக்கு வரங்களை வாரி வாரி கொடுப்பார். இந்த நாளில் எந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை செய்தால் அந்த குரு பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நாம் முழுமையாக அடையலாம். குரு பகவான் கொடுப்பது எதுவும் தடையாக நிற்கக்கூடாது என்றால் இன்று விநாயகரை எப்படி கும்பிடுவது? ஒரு சின்ன சின்ன டிப்ஸை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்று மாலை விநாயகர் கோவிலுக்கு போங்க. கொஞ்சம் அருகம்புல் வாங்கி கொண்டு செல்லுங்கள். கூடவே அரை கிலோ 1 கிலோ லட்டு அல்லது பூந்தி வாங்கிக்கோங்க. பேக்கரியில் இருந்து வாங்கிக்கோங்க. உங்களுடைய நிதி நிலைமைக்கு தகுந்தபடி வாங்கிக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கும் லட்டு அல்லது பூந்தி வாங்குவது சிறப்பு. இதை கொண்டு போய் விநாயகர் பாதத்தில் வைத்து உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டு வந்து கோவிலுக்கு வெளியில் யாசகம் கேட்பவர்கள், முடியாதவர்கள், முதியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுக்கு தானமாக கொடுங்கள். அல்லது குழந்தைகளுக்கு அந்த பிரசாதத்தை தானமாக கொடுங்கள். உங்களுக்கு குருவின் திருவருள் கட்டாயம் கிடைத்துவிடும். குரு கொடுப்பதை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. அதாங்க, எந்த கிரகமும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக வந்து நிற்காது. இந்த எளிய பரிகாரத்தை நம்புகிறீர்களா? விநாயகரை பிடித்தவர்களுக்கு இந்த பரிகாரமும் பிடிக்கும். பரிகாரத்தை செய்யறவங்களுக்கு குரு பகவானையும் பிடித்துவிடும். இவ்வளவுதாங்க. ட்ரை பண்ணி பாருங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.